இந்திய நாட்டினுடைய வரலாற்றில் நாற்பத்தி ஏழுக்கு பின் சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களிலேயே இப்பொழுது பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு நடக்கிறதே இன்றைக்கு இந்த தேர்தல் இந்தியா பூராவிலும் பல கட்டங்களாக நடைபெறுகிற இந்த தேர்தல் மிக முக்கியம் வாய்ந்தது, இன்றியமையாதது, எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது. இந்திய அரசியலின் போக்கு இதே பாராளுமன்ற முறை ஜனநாயகம் நீடிக்குமா அல்லது குடியரசுத் தலைவருடைய ஆட்சி உருவாகுமா என்ற கேள்விக்கு இந்த தேர்தல் விடையாக அமையும். காரணம், பிரதம அமைச்சர் இதனை ஒரு குடியரசாக்கிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடே செயல்படுகிறார் என்பது அவர் அறிவித்த திட்டங்கள், அறிவி கொண்டு வந்த சட்டங்கள், நிர்மூலமாக்கிய காமன் சிவில் கோடு, பொது சிவில் சட்டம், அதை போல காஷ்மீரத்தை மூன்றாக பிரித்து முன்னூத்தி எழுபதாவது பிரிவு அரசியல் சட்ட பிரிவை குப்பையிலே தூக்கி எறிந்து விட்டார். அதன் அதைவிட இந்துத்துவ சக்திகள், சனாதன சக்திகள் எல்லாரும் சேர்ந்து அகமதாபாத்திலே இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார்கள், இந்திய அரசியலை எதிர்காலத்தில் எப்படி கொண்டு போவது என்று. அதில் முப்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு ஒரு ஆவணம் தயாரித்தார்கள். அந்த ஆவணம்தான் இனி எங்களுடைய வேத புத்தகம் என்று சொல்லுகிற அளவுக்கு அதிலே அதிர்ச்சி தரக்கூடிய பல திருப்பங்களை தந்தார்கள். ஒன்று, இனிமேல் இந்த நாட்டுக்கு இந்தியா என்ற பெயர் கிடையாது, இந்தியா என்று யாரும் சொல்லக்கூடாது, பாரத் என்றுதான் சொல்ல வேண்டும், பாரத் என்ற பெயர் தான் நிலைக்கும். இரண்டாவது, முஸ்லிம்களுக்கு இனி ஓட்டு கிடையாது, வாக்குரிமையும் கிடையாது, பிரஜா உரிமையும் கிடையாது. இந்தியும் சமஸ்கிருதம் மட்டும்தான் ஆட்சி மொழிகளாக இருக்கும். இம்மாதிரியான சட்டங்களை எல்லாம் கொண்டு வருவதற்குத்தான் நாங்கள் இந்த சனாதன சத்வ பிரகடனத்தை வெளியிடுகிறோம் என்று வெளியிட்டார்கள். இது பிரதம மந்திரியினுடைய யோசனை. அவர் ஏற்கனவே இப்பொழுது இருக்கக்கூடிய முறையில் பல மாற்றங்களை கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வருகிற நேரத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்து விட்டால் தான் குடியரசுத் தலைவராக நின்று வெற்றி பெற்று விடலாம், பல ஆண்டுகள் இங்கே குடியரசுத் தலைவராகவே இருக்கலாம் என்று. இன்றைக்கு அமெரிக்காவிலே இரண்டு முறைதான் ஒருவர் குடியரசுத் தலைவராக இருக்க முடியும். ரூஸ்வெல்ட் ஒருவர் தான் அதுக்கு விதிவிலக்காக இருந்தார். சோவியத் ரஷ்யாவில் அது பல துண்டுகளாக பிரிந்த பின்பு ரஷ்யா என்ற நாட்டுக்கு இவ்வளவு காலம்தான் என்ற லிமிட்டேஷன் கிடையாது. புதின் இன்னும் எத்தனை வருடம் வேண்டுமானாலும் அவர் அங்கே குடியரசுத் தலைவராக ரஷ்ய நாட்டுக்கு இருக்கலாம். ஆகவேதான் மதங்களை பிரிப்பது, ஜாதி மத அடிப்படையிலே நாட்டை பிளவு உண்டாக்குவது என்பதிலே பிரதம அமைச்சர் குறியாக இருக்கிறார், நம்முடைய முதன்மை அமைச்சர். அது மட்டுமல்ல, ஒரு பிரதம அமைச்சர் என்பவர் நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு தலைமை தாங்குகிற உயர் பதவியிலே இருப்பவர் கண்ணியமாக பேச வேண்டும், பண்பாடோடு பேச வேண்டும், எதிர்க்கட்சிகளை மதித்து பேச வேண்டும். ஆனால் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நான் திராவிட இயக்கத்தை அழித்தே தீர்வேன் என்று ஒரு தடவைக்கு பல தடவை சொல்லிவிட்டார். அவருக்கு திராவிட இயக்கத்தை பற்றிய என்ன புரிதல் இருக்கிறது? டி எம் நாயரும் தியாகராயரும் நடேசனாரும் போட்ட அந்த பதியனில் அறிவாசான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் அதை திராவிட இயக்க கோட்டையாகவே கட்டி எழுப்பினார்கள். நாற்பத்தி ஒன்பதிலே அண்ணா அவர்கள் தனியாக பிரிந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லோரும் அண்ணாவோடு இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தார்கள். ஐம்பத்தி ரெண்டிலே தேர்தலில் திமுக போட்டியிடவில்லை. ஆனால் ஐம்பத்தி ஏழில் ஐம்பத்தாறு திருச்சி மாநாட்டிலே திமுக தேர்தலில் பங்கேற்பதா இல்லையா என்று ஒரு வாக்கெடுப்பு நடத்தி, அந்த வாக்கெடுப்பில் பெரும்பாலோர் கிட்டத்தட்ட எண்ணாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். ஆயிரத்தி சொச்சம் பேர்தான் கூடாது என்று ஓட்டு போட்டார்கள். ஆக ஜனநாயக முடிவாக தேர்தலில் போட்டியிட முடிவெடுத்து ஐம்பத்தி ஏழிலே பதினைந்து இடங்களிலே திமுக வெற்றி பெற்றது. அதற்கு அடுத்த தேர்தலில் அதற்குள்ளாக பிரிவினை தடை சட்டம் கொண்டு வர டெல்லி திட்டமிட்டது. திமுகவை இதோடு ஒழித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டது. ஆனால் அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல் அறுபத்தி ஏழு தேர்தலிலே ஒரு மாபெரும் திருப்பம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கே வந்துவிட்டது. நூத்தி முப்பத்தி எட்டு பேர் வெற்றி பெற்றார்கள்.
முதன் முதலாக பல கட்சிகளை சேர்த்து ஒரு கூட்டணியை அண்ணா அவர்கள் உருவாக்கினார்கள். அதன் பிறகு காங்கிரஸ் அந்த கோட்டைக்குள் நுழையவே முடியவில்லை. திராவிட இயக்கம்தான் அன்று முதல் ஆட்சி நடத்தி வருகிறது. நான் திராவிட இயக்கத்தை ஒழித்து கட்டிவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பேன் என்கிறாரே, இப்படி சொன்னவர்கள் இருந்த இடம் காணாமல் போனார்கள். அழிக்க முடியாது திராவிட இயக்கம் என்பதை. திராவிட இயக்கம் என்று சொல்லுகிற போது அதில் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தையும் திராவிட இயக்கத்திலே தான் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதிலே முதல் முதலாக நான் முதலில் சொன்ன மூன்று தலைவர்களும் இருந்து தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை பாதுகாத்து வந்தார்கள். பிறகு திராவிடர் கழகம் உருவாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்திலே நடைபெற்ற மாநாட்டில் திராவிடர் கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டு அண்ணா அவர்கள் பெரியாரையே அதற்கு தந்தை பெரியாரையே அதற்கு தலைவராக முன்மொழிந்தார், மற்றவர்கள் வழிமொழிந்தார்கள். பிறகு காலப்போக்கிலே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளில் கொள்கையிலே வேறுபாடில்லை, அண்ணா அவர்களிலிருந்து விலகி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார்கள். அறுபத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட அறுபது அறுபது இடங்கள் ஐம்பது இடங்கள் வெற்றி பெற்றார்கள். அண்ணா அவர்கள் காஞ்சிபுரத்திலே தோற்று போனார்கள். அது ஒரு வகையிலே நன்மையாக போயிற்று. அவரை நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கே பேசிய போது பண்டித நேரு முதல் வடநாட்டு தலைவர்கள் எல்லோரும் வியந்து பாராட்டினார்கள். இவ்வளவு அறிவாற்றலோடு எதிர்காலத்தை பற்றிய துல்லியமான கணக்கோடு பேசுகிறாரே இந்த மாபெரும் தலைவர் என்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே பெரிய மதிப்பை அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற உரைகளிலே வெளிப்படுத்தினார்கள். விலைவாசி போராட்டத்திலே அவரும் கைது செய்யப்பட்டு அண்ணா அவர்களும் வேலூர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த நேரத்தில் தான் செஞ்சீனா இந்தியா மீது படையெடுத்தது. அப்பொழுது நம்ப வைத்து கழுத்தறுப்பதைப் போல செஞ்சீனா இந்தி சீனி பாய் பாய் என்று அங்கே அதற்கு முன்பு கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் இந்தியா மீதே படையெடுத்து ஒரு பகுதியை கைப்பற்றிக் கொள்வது என்று நாற்பதனாயிரம் சதுர கிலோமீட்டரிலே அவர்களுடைய படைகளை கொண்டு வந்து இறக்கினார்கள். அப்பொழுது நா தழுதழுக்க வானொலியிலே அண்ணா அவர்கள் பேசினார்கள். நேருவுக்கு நேரு நேரு பேசினார்கள். நேரு பேச்சை அண்ணா கேட்க வாய்ப்பில்லை. அப்பொழுது இந்த வசதியெல்லாம் சிறையிலே செய்து கொடுக்கப்படவில்லை. அந்த பேச்சை அவர் விடுதலையாக்கப்பட்டார். வெளியிலே வந்து கேட்டார், அதை முழுமையாக படித்தார், அறிக்கை விட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எல்லை போரில் இந்தியாவை பாதுகாப்பதற்கு எல்லா தியாகங்களும் செய்யும், உயிர்களையும் கொடுப்போம், வாலிபர்களே நீங்கள் எல்லோரும் இராணுவத்திலே சேருங்கள் என்று அவர் குரல் கொடுத்தார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு கொடுக்கப்பட்ட தங்க, மதுரையிலே மதுரை முத்தண்ணன் கொடுத்த தங்க வாளை அந்த போர் நிதிக்கு வழங்கிவிட்டார். அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது. இதன் பிறகு தேர்தல், அறுபத்தி ஏழு தேர்தல், அதிலே திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெற்ற காரணத்தினாலே அமைச்சரவை அமைத்து அற்புதமான சீர்திருத்த திட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் சமூக நீதியை அளிப்பதற்காக இடஒதுக்கீட்டை எதிர்த்து ஒரு வழக்கு செண்பகம் துரைராஜ் போட்டு அது இடஒதுக்கீடு செல்லாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து மேல்முறையீட்டிலும் உச்சநீதிமன்றம் இடஒதுக்கீடு செல்லாது என்று தீர்ப்பளித்த பிறகு தந்தை பெரியாரும் பெருந்தலைவர் காமராஜரும் அறிஞர் அண்ணாவும் தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே பெரிய போராட்டம் நடத்தினார்கள். பண்டித ஜவஹர்லால் நேரு ஏன் தென்னாடு தமிழ்நாடு இவ்வளவு கொந்தளிக்கிறது என்ற போது அவரிடம் சொன்னார்கள், இது எங்கள் ரத்தத்தோடு கலந்தது சமூக நீதி என்பது, இடஒதுக்கீடு என்பது என்றவுடன் முதல் சட்ட திருத்தத்திலேயே இடஒதுக்கீட்டுக்கு இடம் கொடுத்து முதலாவது அரசியல் சட்ட திருத்தத்தில் சமூக நீதிக்கு இடம் கொடுத்தவர் பண்டித ஜவஹர்லால் நேரு ஆவார்கள். அதன் பிறகு பல கட்டங்களை கடந்து வந்து இன்றைக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேலும் அறுபத்தி எட்டு சதவீதம் வரையிலும் இடஒதுக்கீட்டுக்கு இடம் இருக்கிறது என்று சொல்கிற போது அது கூடாது என்று, இடஒதுக்கீடு அந்த அடிப்படையிலே கிடையாது, பொருளாதார அடிப்படையிலே தான் என்று இந்த பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி தலைமையிலே அவர்கள் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், செயல்படுத்தவும் செய்வார்கள். அவர்கள் காஷ்மீரை நாங்கள் தொடமாட்டோம் என்று வாஜ்பாய் காலத்திலே சொன்னவர்கள் வாஜ்பாய் காலத்துக்கு பிறகு காஷ்மீரை மூன்று துண்டுகளாக்கி விட்டார்கள். அதை போலவே சமூக நீதி இடஒதுக்கீட்டையும் அவர்கள் நீர்த்து போக செய்து விட்டார்கள். அதை போல திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கைகளை அனைத்தையும் அவர்கள் தகர்ப்பது என்ற முடிவோடு நரேந்திர மோடியினுடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கட்டத்திலே இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்திருக்கிறது. இதில் பல கட்சிகள், எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியா என்ற அமைப்பிலே அதுக்கு பெயரை சூட்டி இந்த கூட்டணிக்கு பெயர் இந்தியா தான் என்று. நான் டெல்லிக்கும் மும்பைக்கும் பெங்களூருக்கும் அந்த கூட்டங்களுக்கு சென்றிருந்தேன். இந்தியாவில் உள்ள அவ்வளவு தலைவர்களும் வந்திருந்தார்கள். அவ்வளவு தலைவர்களும் வந்து முதலிலே பார்த்தது திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வந்து இந்தியாவிலேயே ஒரு புதுமை புரட்சியை ஏற்படுத்திய நம்முடைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞரின் அருமை மகன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். அவருக்கு மிகுந்த முக்கியத்துவத்தை அத்தனை தலைவர்களும் தந்தார்கள். அப்ப இந்தியா என்ற பெயரையே சூட்டி விடுவது என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஆனால் மேற்கு வங்கத்திலும் கேரளத்திலும் காங்கிரசும் மார்க்சிஸ்டும் எதிர்த்தெதிர்த்து போட்டி போடக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. ஆக அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்றாக சேர்வது என்பதிலே ஒரு நெருடல் ஏற்பட்டு விட்டது. இந்த கட்டத்தில் தேர்தல் வருகிறது. அற்புதமான திட்டங்களை அறிவித்தார். ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கிற பிள்ளைகள் பசியோடும் பட்டினியோடும் வாடிய முகத்தோடும் பள்ளிக்கூடத்துக்கு வருவதை நேரிலே பார்த்த தளபதி ஸ்டாலின் காலை உணவும் அத்தனை பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்படும் என்று சொன்னதை கனடா நாட்டு பிரதமர் ட்ரூடு வரவேற்று அவர் நாட்டிலேயும் அதற்கு பிறகு ஒரு வாரத்துக்கு பிறகு அதே திட்டத்தை அறிவித்து விட்டார். பெண்கள் பேருந்திலே இலவசமாக போகலாம், டிக்கெட் வாங்க வேண்டியதில்லை. மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு ஒழுங்கு செய்யப்படும். இப்படி ஒவ்வொரு திட்டமாக இந்த இரண்டரை ஆண்டுகளுக்குள்ளாகவே அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார், நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். இனி மீதம் இருக்கக்கூடிய இரண்டரை ஆண்டில் அவர் இன்னும் பல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் சமூக நீதிக்கும் எதிரி, சமத்துவத்துக்கும் எதிரி, தமிழுக்கும் எதிரி. ஆனால் மக்களை ஏமாற்றுவதற்காக நரேந்திர மோடி அவர்கள் இங்கு வந்து திருக்குறளை பேசுகிறார், பாரதியாரை பாடுகிறார், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழ் மொழியினுடைய வளம் இப்படிப்பட்டது என்று பேசுகிறார். இதெல்லாம் முன்பு தெரியவில்லையா? ஒன்பது தடவை இப்பொழுது இந்த தேர்தலுக்காக வந்தாரே நரேந்திர மோடி. புயலும் மழையும் வெள்ளமுமாக மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் தவித்த போது, எண்ணற்றோர் மடித்த போது, ஒரு பத்து நிமிடத்தை ஹெலிகாப்டரிலே ஒதுக்கி அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்ப்பதற்கு மனமில்லையே பிரதமருக்கு. அவர் தமிழையும் தமிழ்நாட்டையும் நான் இவ்வளவு நேசிக்கிறேன் என்றால் அப்பொழுதல்லவா வந்திருக்க வேண்டும், கொரோனா தாக்கிய போதல்லவா வந்திருக்க வேண்டும், வரவில்லையே. இப்பொழுது ஏன் ஒன்பது தடவை வருகிறார்? தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் தலைமையிலான கூட்டணியையும் வீழ்த்துவது எளிதான காரியம் அல்ல. நாம் திரும்ப திரும்ப போய் தமிழ் பருவல்களை, தமிழ் இலக்கியங்களை பற்றி பேசினால் நமக்கு ஓட்டு விழுந்துவிடும் என்ற எண்ணத்திலே இந்த ஒன்பது முறை வந்து கருத்துக்களை சொன்னார். ஆனால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தான் இந்த தேர்தலில், இன்று நடக்கின்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெறும், அறுதி பெரும்பான்மை பெறும். அதே நேரத்தில் இந்தியா பூராவிலும் எப்படி கணக்கிடுவதென்றால், இந்தியா பூராவிலும் பிஜேபி தனியாட்சி வரக்கூடிய அளவுக்கு மெஜாரிட்டி அவர்களுக்கு கிடைக்காது. அது இந்த இந்தியா கூட்டணிக்கும் அதை அனுசரித்து போகிற கட்சிகளுமாக சேர்ந்து அவர்கள் அமைக்கின்ற கூட்டணி தான், அவர்கள் அமைக்கின்ற அரசுதான் கூட்டணி அரசாக இருக்கும். கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்ற வேண்டும். இந்தியா ஒற்றையாட்சியை பின்பற்றி கொண்டிருக்கிறது, யூனிட்டரி ஸ்டேட். அவை பெடரலிசம், கூட்டாட்சி தத்துவமாகத்தான் பின்பற்ற வேண்டும் என்று அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆனதற்கு பின்னர் சொன்னார். கலைஞர் அவர்கள் அதற்கு மாநாடுகள் நடத்தினார். கலைஞர் அவர்கள் அதை சுயாட்சி, மாநில சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிநாதமாக கொள்கை, ஐந்து கொள்கைகளிலே ஒன்று என்று சொன்னார். ஆகவே வரப்போகிற இந்த தேர்தல் முடிவுகள் நரேந்திர மோடி நினைப்பதைப் போல வெற்றியை அவருக்கு தராது. தமிழ்நாட்டிலே அபரிமிதமான வெற்றியை இந்தியா கூட்டணி பெறும் என்பதிலே நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நான் போகிற இடங்களிலெல்லாம் பார்த்தேன், பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலே மக்கள் திரண்டார்கள். பெண்கள் தான் அதிகமாக கூட்டங்களுக்கு வந்தார்கள். ஆகவே இந்த தேர்தல் முடிவு நரேந்திர மோடிக்கு பெரிய ஏமாற்றமாகவும் தோல்வியாகவும் முடியும். தளபதி ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் என்று நான் நம்புகிறேன்.
அப்படி மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கக்கூடிய நேரத்துல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் ஆகிறதுக்கான எதுவும் வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க ரிசல்ட் வந்த பிறகுதான் எப்படின்னா, எமர்ஜென்சிக்கு பிறகு எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க ஜனதா. அப்போ ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்து யாரை பிரதமராக தேர்ந்தெடுக்கிறது என்று மொரார்ஜி தேசாயை தேர்ந்தெடுத்தார். அதன் பிறகு உட்கட்சிகளுக்குள்ளே ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக மொரார்ஜி ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமை வந்தது. சரண் சிங் அந்த இடத்துக்கு வந்தார். ஆறு மாதம் தான் இருந்தார். ஆகவே அது அந்த பரீட்சை தோற்றுவிட்டது. இப்பொழுது இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் யார் பிரதமர் என்பதை எல்லோரும் கூடி கலந்து நாங்கள் எப்படி இந்தியா கூட்டணியை அமைப்பதற்கு ஒன்றுபட்டு எல்லோரும் இருந்தோமோ அது போன்ற ஒரு முடிவு வரும்.
தமிழகத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து அதிக அளவில் செல்வாக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது
அவர்கள் இல்லாத செல்வாக்கை இருப்பதாக காட்டி இல்லாத அதிகாரத்தை இருப்பதாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கே பாரதிய ஜனதாவினுடைய தலைவர், தமிழ்நாட்டு தலைவர் பேசுகிற பேச்சு பண்பாடற்ற பேச்சு. பிரதமரே இப்படி பேசும்போது நாம் ஏன் பேசக்கூடாது என்று பேசுகிறார். ஒரு அரசியல் இயக்கத்தை அழிப்பது என்று சொல்வது ஜனநாயகமா? இதுவரை எந்த பிரதமராவது அப்படி சொன்னதுண்டா? யாரும் அப்படி சொன்னதில்லை. அழிப்போம் என்று சொன்னதில்லை. நரேந்திர மோடி தான் சொல்லுகிறார். இங்கே இருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தற்போதைய தலைவர் தான் அதை சொல்லுகிறார்.
ஐயா, கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை போட்டியிடக்கூடிய கோயம்புத்தூர்ல வந்து தேர்தல் வந்து நடத்துறது வந்து முறைகேடுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை முறையா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வழக்கறிஞர் வந்து ஒரு இது கொடுத்தாரு. அதை நீங்க எப்படிங்க ஐயா பாக்குறீங்க? எப்படி அது?
அது உண்மைதான். அவங்க முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் இயங்கணும்னு அந்த தேர்தல் கமிஷனே அப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆகையினாலே அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு சார்பாக, பிஜேபிக்கு சார்பாகவே தேர்தல் கமிஷன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஐயா, திருச்சி தொகுதியில் மதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பு.
வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.
வாக்கு வித்தியாசங்கள் எவ்வளோ இருக்கும்?
அது சொல்ல முடியாது.
முத்திரை பதிக்கிற மாதிரி இருக்கும். முத்திரை பதிக்கிற மாதிரி இருக்குமா? ஏன்?
இருந்தால் மகிழ்ச்சி.